திமுக என்ன செஞ்சாலும் எனக்கு எதிர்கட்சிக்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க பொறாமையில பேசிக்கிறாங்க அந்த பேச்சு தான் கிட்ட கேட்டு இருக்காங்க பொறாம வைத்தறி வைத்தறிச்சுக்கிறான் அவருந்து தெரியுது திமுக கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி மக்களின் தேவைகளை மக்களுக்காக உழைக்கிற கூட்டணி நம்ம கூட்டணி அது சந்தர்ப்பவாத கூட்டணி அது உருபடாது தேராது நினைக்கிறீங்களா யாருக்கு எங்களுக்கா பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பாங்க நான்தான் முதலமைச்சர் தனித்து ஆட்சி அமைப்பு சொல்லவே இல்லையோ இல்லையா இது ரெண்டுமே இவங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்குது இது தேர்தலுக்கு அப்புறம் தொடரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனியா வந்தாலும் சரி மொத்தமா வந்தாலும் சரி திமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டி இன்னைக்கு கொண்டிருக்கிறார்கள் தலையுடைய இலக்கை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம் திமுக என்ன செஞ்சாலும் எனக்கு எதிர்கட்சிகார அப்படித்தான் சொல்லுவாங்க பொறாமையில பேசுகிறாங்க அந்த பேச்சு தான் கிட்ட கேட்டிருக்காங்க வைத்தறிச்சு